நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பதே என் குருத்துவ பணி. பவுலடியார் இந்த வார்த்தைகளை நமக்கு அறிவுறுத்தி அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். 1 பேதுரு 2:9 கூட பேதுருவினுடைய அந்த அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்மை இருளிலிருந்து வியத்தகு ஒளிக்கு அழைத்து வந்துள்ளவருடைய மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பதே நமது பணி என்பது பேதுரு அடையாளப்படுத்தும் நமது குருத்துவ பணி. இதை பவுலடியாரைப் போல, பேதுருவைப் போல நாமும் உணர்ந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார்.
இந்த திருப்பாடல் 98 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். அநேக மக்கள் வாழும் இந்த பூமியில் கடவுளையும் கடவுளுடைய மீட்பையும் உணர்ந்து பயணிக்கிற பிள்ளைகளே மீட்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த ஆசீர்வாத வல்லமை, இந்த மீட்பு திட்டத்தினுடைய அபிஷேக வல்லமை நம்மையும் நிறைத்து வழிநடத்த, நாமும் கடவுளுடைய மீட்பில் பயணிக்க ஆண்டவரே எங்களுடைய கண்களை திறந்தருளும் என்று மன்றாடுவோம்.
பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார்.
ஆண்டவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்கிற வார்த்தை கடவுளை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கடவுளுடைய வலக்கரமும் அவரது புனிதமிகு புயமும் நமக்கு வெற்றியை அளிக்கும். இந்த நம்பிக்கையில் வாழுகிற பிள்ளைகளாக நாம் இணைந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார்.
இந்த திருப்பாடல் நமக்கு அறிவுறுத்துவது இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். கடவுளை நம்பியிருக்கிற பிள்ளைகளே இஸ்ரேல் வீடாக கருதப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட கடவுளை சார்ந்து வாழுகிற பிள்ளைகளுக்கு கடவுள் வாக்களித்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை நினைவு கூறுகிறார். இந்த அற்புதமான இரக்கம் நிறைந்த கடவுளுடைய கரம் என்னாலும் நமக்கு உதவி புரிகிற கரமாக, கரம் பிடித்து வழிநடத்துகிற அந்த வழிகாட்டுதலாக இருக்க மன்றாடி செபிப்போம்.
பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் கண் முன்னே ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தினார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உமது பேரன்பையும் உறுதிமொழியையும் நீர் எங்களுக்காய் நினைவு கூறுகிறீர். ஒன்றுமில்லாத நிலையில் இருக்கிற எங்களையும் நீர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவரே, இன்று உமது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் தொடுவதற்காக, அவர்களுடைய வழிகளை மாற்றுவதற்காக, அவர்களுடைய கண்ணீரை களி நடனமாய் உயர்த்துவதற்காக நன்றி செலுத்தி தேவ கிருபைக்கு முன்பாகவே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.